الحمد لله والصلاة والسلام على رسول الله، أما بعد. قال الله تعالى في محكم تنزيل: بسم الله الرحمن الرحيم، وأتموا الحج والعمرة لله. அன்புக்குரிய சகோதரர்களே, நாம் இன்று உம்ரா செய்வதின் பலன் என்ன என்பது பற்றி சற்று நாம் இன்று பார்ப்போம். தன்கியத்துன் நஃப்சி மினல் ஹத்தாயா. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த மனிதனுடைய முழு பாவங்களையும் மன்னிக்கின்றான். பெருபாவங்கள், பெரிய பெரும்பாவங்கள் அல்லாமல் சிறு பாவங்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மன்னிக்கின்றான். இது இரண்டாவது பலனை நாங்கள் பார்த்தோம் என்றால் முதாஃபத்துல் அஜ்ரி வஸ்ஸவாப். அல்லாஹ் தஆலா இரண்டாவது பலனாக கூலியை கொடுக்கிறான். கூலி அதே போன்று அதை இரட்டிப்பான மடங்காக அதனை கொடுக்கிறான்.
உம்ரா செய்தால்
மூன்றாவது பலன் என்னவென்றால் அத்தகர்ருபு இலல்லாஹி வஸ்திஜாபத்து துஆ. அல்லாஹ்வின் பக்கம் நெருங்கக்கூடிய பாக்கியமும் அதே போன்று துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தையும் அல்லாஹ் இந்த உம்ராவின் மூலமாக வழங்குகிறான். ஒரு மனிதர் உம்ரா செய்வாராயின் அவருக்கு அல்லாஹுடைய நெருக்கம் ஏற்படுகின்றது. அதே போன்று அவருக்கு துஆ ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய சந்தர்ப்பம் கிடைக்கிறது. அவர் உம்ரா. நான்காவது பலனை பார்த்தோம் என்று சொன்னால் இஸாலத்துல் ஃபக்ர். ஒரு மனிதனுடைய வறுமை தன்மையை அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா இல்லாமல் செய்கிறான். ஒரு மனிதன் உம்ராவை நாடி காபாவை தரிசிக்க வேண்டும் என்று சென்றான் என்றால் அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய வறுமை தன்மையை இல்லாமல் செய்கிறான் என்று நாங்கள் பார்க்கிறோம். எத்தனையோ பேருக்கு தொழில்களில் பிரச்சனை, வீட்டில் வறுமை, பிஸ்னஸில் லொஸ்ட், இப்படி நிறைய பிரச்சனையை உலகத்தில் உள்ள மனிதர்கள் அனுபவித்து கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ் தரக்கூடிய சொல்யூஷன், ஒரு தீர்வு இஸாலத்துல் ஃபக்ர். அதாவது அல்லாஹ் பவர்ட்டி, அந்த வறுமை தன்மையை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இல்லாமல் செய்கிறான்.
ஐந்தாவதாக அல்லாஹ் ரஃஅத்துத் தரஜாத் வ ஜியாதத்துல் ஹசனாத், அல்லாஹு தாலா எங்களுடைய அந்தஸ்துகளை உலகத்திலும் சரி ஆஹிராவிலும் சரி எங்களுடைய தரஜாக்கள், எங்களுடைய அந்தஸ்துகள் இந்த மனிதர்களுக்கு மத்தியிலும் சரி சுவர்க்கத்திலேயும் சரி அல்லாஹுக்கு சுப்ஹானஹு தஆலா எங்களுடைய தரங்களை எங்களுடைய ஸ்டேட்டஸுகளை உயர்த்துகிறான். வசியாதத்துல் ஹசனாத், அதே போல் நலவுகளை நிறைய உண்டாக்குகிறான். உம்ரா செய்வதின் ஊடாக அந்த மனிதனுக்கு பல நலவுகள் உண்டாகிறது. ஆறாவது பலன் ரிஃப்கத்து சாலிஹீன் வ ஹுஸ்னு சுஹ்பா, நல்லோர்களின் ரிலேஷன்ஷிப், அதே போல் நல்லோர்களின் கருணை இரக்கம் போன்ற விடயங்களும் எமக்கு பலனாக அமைகிறது. ஏனென்று சொன்னால் நாம் உம்ரா செய்ய போகின்ற போது நாங்கள் ஒரு குரூப்பாக ஒரு டீமாகத்தான் நாங்கள் உம்ராவுக்கு செல்வோம். அந்த சந்தர்ப்பத்திலே அல்லாஹுக்கு சுப்ஹானஹு தஆலா நல்லவர்களின் சுஹ்பத்தை ரிலேஷன்ஷிப்பை ஏற்படுத்துகிறான். தியா வல் ஹுதுஉ லில்லாஹ், ஒரு மனிதனுடைய அவனுடைய இபாதத், மனிதனுடைய இபாதத்துடைய அந்த தன்மையை அவன் வெளிப்படுத்தக்கூடிய சந்தர்ப்பம் கிடைக்கிறது. ஒரு மனிதன் உம்ராவுக்கு நாடி செல்கின்ற போது அவன் இபாதத்து செய்ய போகின்றான். இஹ்ராம் அணிகிறோம், நாங்கள் வழமையாக அணிகின்ற ஆடையை விட ஒரு வித்தியாசமான ஆடை, அந்த ஆடையிலே எங்களுடைய இபாதத்து செய்ய போகின்றோம் என்ற அந்த தன்மை வெளிப்படுகிறது. இபாதத்தை நாடுகிறோம் என்ற தன்மையை அல்லாஹ் வெளிப்படுத்துகிறான். அதே போல அல்லாஹுக்கு வல் ஹுதூஉ லில்லாஹ், அல்லாஹுக்கு அஞ்சி பயந்து போகின்றோம் என்ற தன்மையும் இதன் மூலமாக வெளிப்படக்கூடிய சந்தர்ப்பம் பலன் இருக்கிறது. ஆசாத்து நஃப்சி வ தஹ்தீபுஹா, உள்ளத்துக்கு இதன் மூலமாக ஒரு டிப்ரெஷன், அதே போன்று அன்சைட்டி, அதே போல் சைக்காலஜிக்கல் ரீதியான நிறைய பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வாக அமைகிறது. தக்ஃபீரு துனூப், அல்லாஹு தாலா என்ன செய்கின்றான், எங்களுடைய பாவங்களை மன்னிக்கிறான். இவ்வாறு உம்ரா செய்வதன் மூலமாக எமக்கு அல்லாஹு தாலா சில பலன்களை வைத்திருக்கிறான். எனவே வல்ல அல்லாஹ் எம் அனைவரையும் உம்ரா செய்யக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.